ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட முழங்கால் மூட்டுகள்ல இருந்து டக் டக் அப்படின்னு சத்தம் வந்துகிட்டே இருந்தா நீங்க உடனே இந்த 3 பொருட்களை சாப்பிடணும். அதனால இந்த பிரச்சனை முழுவதுமா மாயமாகுது. நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறப்பவோ நடக்கிறப்பவோ இந்த மாதிரி டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும். அது என்னன்னு தெரியாம நிறைய பேர் பயப்படுறாங்க. இதுதான் மெடிக்கல் நேம்ல ஜாயிண்ட் கிரிப்டேஷன், ஜாயிண்ட் கிரிப்டைஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட ஜாயிண்ட்டுக்கு இடையில லூப்ரிகன்ட் அப்படின்னு ஒரு பதார்த்தம் இருக்குது. அதுல கேஸ், அதாவது காத்து சேர்றதால நீங்க நடக்கிறப்போ சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது. உங்க மூட்டுகள்ல இருந்து இந்த சத்தம் வராம இருக்கணும்னா கண்டிப்பா இந்த 3 பொருட்களை எடுத்துக்கணும். அதனால அந்த சத்தம் வர்றது முழுவதுமா குறைஞ்சு போகுது. ஒருவேளை இந்த பிரச்சனைய நீங்க அஜாக்கிரதையா அலட்சியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இது பெரிய பிரச்சனையா மாறி ஆர்த்ரைட்டிக்ஸ் உங்களுக்கு கீழ்வாதம் வர ஆரம்பிக்குது. அதுக்காக இப்ப சொன்ன 3 பொருட்களை தவறாம எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொருள் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா லைக் பண்றதால உங்களுக்காக இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் பண்றதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் தினமும் நடக்கும்போது டக்கு டக்குன்னு சத்தம் கேக்குதோ அவங்க தவறாம வெந்தயத்தை தினமும் எடுத்துக்கணும். எதுக்குன்னா வெந்தயத்துல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணம் அதிகமா இருக்குது. அதே மாதிரி இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமா இருக்குது. இதனால மூட்டுகள்ல ஏற்படுற வலி, வீக்கம், வாதத்தை சுலபமா குறைக்க முடியும். இதுக்காக உங்களுக்கு எவ்வளவு வயசாகுதோ அந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்கிற மாதிரி வெந்தயத்தை டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில ஊற வச்சிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு 35 வயசு ஆகுதுன்னா 35 வெந்தயத்தை தண்ணியில ஊற வச்சிருங்க. காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணிய கொஞ்சமா சூடுபடுத்தி அதை வடிகட்டி குடிங்க. அதுக்கப்புறமா இந்த வெந்தய விதைகளை நல்லா மென்னு சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், 1-2 நாட்களுக்கு வெந்தயம் சாப்பிடுறது கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறமா அது பழகி போயிடும். அதே மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெந்தயம் சாப்பிடுறது நம்ம உடலுக்கு சூட்டை அதிகப்படுத்துது. அதனாலதான் பிரெக்னன்ட் லேடிஸ் இதை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் இதை சாப்பிடுறப்போ அலர்ஜி வருதோ அவங்களும் இந்த வெந்தயத்தை எடுத்துக்க வேண்டாம். ரெண்டாவது பொருள் பால். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஒரு கிளாஸ் பால் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட எலும்புகளுக்கு நடுவுல இருக்கிற லூப்ரிகன்ட்ஸ், அதாவது அந்த ஜெல் குறையிறதாலதான் இந்த பிரச்சனை ஏற்படுது. அதுக்காக இந்த பாலை எடுத்துக்கிறப்போ அந்த ஜெல் அதிகமாகி அந்த சத்தம் வர்றதும் குறைஞ்சு போகுது. அதோட உங்க உடல்ல கால்சியம் குறைபாடு பிரச்சனையே வராது. அதோட இந்த பாலோட கொஞ்சமா மஞ்சள் தூளையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் 2 மடங்கா கிடைக்குது. டயபெட்டிக்ஸ், பிளட் பிரஷர், உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த பாலை எடுத்துக்கோங்க. காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட ரிசல்ட்டை நீங்களே கவனிப்பீங்க. நம்ம உடல்ல இருக்கிற எப்படிப்பட்ட வலியும் குறைஞ்சு போகுது. குதிக்கால ஏற்படுற வலியும் சுலபமா குறைஞ்சு போகுது. கடைசியா மூணாவது பொருள் வறுத்த உப்பு கடலை, அதோட பிரவுன் கலர்ல இருக்கிற வெல்லம். ஃப்ரெண்ட்ஸ், இதை சாப்பிடுறதால கூட நம்ம மூட்டுகள்ல ஏற்படுற வலி, சத்தம் எல்லாமே குறைஞ்சு போகுது. அது மட்டும் இல்லாம இதோட கார்போஹைட்ரேட், புரோட்டீன், அயன் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இதுக்காக நீங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு கடலை, ஒரு எலுமிச்சை அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கோங்க. நீங்க உங்க டயட்ல இந்த 3 பொருளை தவறாம எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மூட்டுகள்ல ஏற்படுற சத்தம் முழுவதுமா குறைஞ்சு போகுது. உங்க எலும்புகளுக்கு இடையில இருக்கிற ஃப்ளூயிடும் அதிகமாகுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.